அப்போ உங்களுக்கு ஜென்ம சனியா வர்றாரு, சந்திரன் மேல சனி போறாரு. அப்ப என்ன செய்யும்? காரிய தடை, காரிய தாமதம், ஒரு நிகழ்ச்சி நடந்தா சங்கடம், சலிப்பு, ஒரு விஷயத்தை செய்ய போனா அதுல மன உளைச்சல், தூக்கமின்மை, தடை, தாமதம், மன அமைதி கெடுதல், உறவுகள் பகையாகுதல், வேலை தொழிலில் போராட்டம், வரவு செலவில் சிக்கல்கள், பிரார்த்தனைகள் மற்றும் டிராவலிங்ல மன உளைச்சல், குடும்பத்துல சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள், குழந்தைகள் விஷயத்தில் அவமானமோ நெருக்கடியோ மன அமைதி கெடுவதோ, வாகனத்தில் சிறு சிறு விபத்துகள், போராட்டம், வாகன செலவினங்கள், டாக்குமெண்ட் பத்திரங்களில் ஒரு போராட்டம், பிரச்சனைகள். பாருங்க, எத்தனை எத்தனை தான் ஒரு ஆள் சமாளிக்க முடியும். அப்ப ஏழரை சனி காலங்கள்ல இதெல்லாம் வருமா அப்படின்னா இதெல்லாம் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு. நீங்க ஜென்மச்சனி நடக்குது, உங்க வேலையை பார்க்கலாம் அமைதியா, இறை பரிகாரங்களை தொடர்ந்து எடுத்துக்கலாம், நிதானமா இருக்கலாம், பொறுமையா போகலாம், இதெல்லாம் சேஃப். இப்படி இருந்தா சிறப்பு. ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா உங்களை பேராசையை தூண்டி கூடா நட்பு சேரா நட்பு கூட அணைச்சு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு லாஸ் பண்ணி கடனாளியாக்கி வட்டி கட்ட வச்சு தலைமறைவாக்கி அப்ஸ்கேண்டா பண்ணிடுவார்.